பரலோகத்தில் இருக்கின்ற பிதா நம்முடைய அப்பாவோடு கூட பேசுகின்றது தான் ஜெபமாக இருக்கின்றது. அப்போ அப்படி ஜெபிக்கும் பொழுது சில நேரத்துல ஷார்ட் ப்ரேயர்ஸ், இந்த SMS சொல்றோம் பாருங்களேன், ஷார்ட் மெசேஜிங் சர்வீசஸ், அது போல நாம ஷார்ட் ப்ரேயர்ஸும் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபங்கள் பெரும்பாலும் பெரிய நீண்ட ஜெபங்களாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை ஜெபித்த பின்பு நல்லா ஜெபம் பண்ணீங்கன்னு நம்ம கிட்ட வந்து சொல்லணும், இல்ல நிறைய வேத வசனங்களை வைத்து ஜெபிக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஆசைப்படுவதிலே தவறு இல்லை. ஆனால் ஜெபம் என்பது பரலோகத்தில் இருக்கின்ற பிதா நம்முடைய அப்பாவோடு கூட பேசுகின்றது தான் ஜெபமாக இருக்கின்றது. அப்போ அப்படி ஜெபிக்கும் பொழுது சில நேரத்துல ஷார்ட் ப்ரேயர்ஸ், இந்த SMS சொல்றோம் பாருங்களேன், ஷார்ட் மெசேஜிங் சர்வீசஸ், அது போல நாம ஷார்ட் ப்ரேயர்ஸும் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது காத்திருப்பீங்க. அந்த காத்திருக்கின்ற நேரத்திலே கர்த்தாவே என்னை இன்டர்வியூ பண்ணுகிறவருடைய மனதிலே நீங்க இறங்குங்க, எனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, ஆமேன் என்று சொன்னா போதும் பிரியமானவர்களே. ஆண்டவர் இருதயத்தை பார்க்கின்றவர், மற்றவர்கள் மெச்சிக்கொள்ள வேண்டும் என்று பார்ப்பவர் அல்ல பிரியமானவர்களே. அப்படி நெகேமியா ஒரு ஜெபத்தை செய்கிறார். இத்தனை நாள் உபவாசித்து ஜெபித்த அந்த தருணம் வருகிறது. That appointed time has come and he is going to stand before the king. அந்த ராஜா முன்னாடி நிற்கும் பொழுது அவர் பண்ணுகிற ஜெபம் நெகேமியா 2வது அதிகாரம் 4வது வசனத்திலே பார்க்கின்றோம். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி, ஒரு இன்டர்வியூல கேள்வி கேட்கிறாங்க, ஆனா இவர் ஜெபம் பண்ணாரு. அப்போ ஜெபம் எப்படி பண்ணிருப்பாருன்னா, ரொம்ப உறக்கமா பண்ணிருந்தா ராஜா நான் ஏதோ கேட்கிறேன் நீ ஏதோ ஜெபம் பண்றியடா அப்படின்னு கேட்டிருக்க முடியும். ஆனா மனதிலே பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி, கர்த்தாவே இந்த ராஜா என் பாஸ் இப்ப ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு சரியான பதிலை நான் கொடுத்து அவர் மனதை நான் திருப்திப்படுத்தணும் ஆண்டவரே, எனக்கு அவர் கண்களிலே கிருபையும் தயவும் பெற ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நிதானித்து பதில் சொல்லுகிறார். 5வது வசனத்திலே ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியேனுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைகளில் இருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றார். எங்க ஊருக்கு போனோம், எனக்கு சில வேலை இருக்கு, நான் அப்ளை பண்றேன் லீவ், அவ்வளவுதாங்க சொல்றாரு. ஆனா அதற்கு முன்பதாக எவ்வளவு ப்ரிப்பரேஷன் இருக்கு தெரியுங்களா? இந்த ஷார்ட் மெசேஜ் சர்வீஸ்க்கு முன்பதாக நீங்க ஆயத்தப்படணும். கடகடன்னு மெசேஜ் அனுப்பிட்டு சில பேர் டிலீட் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னடா டிலீட் பண்ணாங்கன்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆகவே ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஆயத்தமாய் போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலே அதை என்னை எண்ணி பாரும் ஆண்டவரே. எசேக்கியா ஜெபிக்கிறார், ஆண்டவரே என்னை எண்ணி பாரும் ஆண்டவரே. 15 வருஷம் அவருக்கு லாங் ஸ்பேனை கொடுக்கிறார், லைஃப் ஸ்பேனை கொடுக்கிறார். அப்படி இவரு மனதிலே ஜெபித்து அவர் லீவ் கேட்கிறாரு. லீவ் கேட்கறது மாத்திரமல்ல, ப்ரிப்பரேட்டரி லிஸ்ட்டை கொடுக்கிறாரு. ராஜா அங்க போகும்போது எனக்கு இந்த டோர்ஸ் எல்லாம் செய்யறதுக்கு இது வேணும், அது வேணும், ஆட்கள் வேணும், எல்லாவற்றையும் அழகாய் ராஜா ஓகே சாங்ஷன் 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 என்று சொல்லுகின்றார். இந்த வெற்றி எப்படி வந்தது தெரியுங்களா? Short prayers. இந்த ஷார்ட் ப்ரேயர்ஸும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த சிறிய சிறிய ஜெபங்கள் எங்களுடைய வேலைகளுக்கு, எங்களுடைய பிரயாணங்களிலே, எங்களுடைய ஆண்டவரே முக்கியமான அலுவலகங்கள் செய்கின்ற வேலையிலே, ஒரு சம்பாஷிக்கின்ற வேலையிலே, நாங்கள் பேசுகின்ற வேலையிலே நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு தயவாய் இறங்கி எங்களுக்கு சாதகமாய் வெற்றி சிறக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.